ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. இப்போ உங்க கையில வந்து ஒரு coin காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காசுல ரெண்டு பக்கமும் சரியா இருக்கணும். இப்போ 10 ரூபாய் coin இருக்கு அப்படின்னா முன்னாடி சைடு 10 ரூபாய் இருக்கணும், பின்னாடி சைடு வந்து நம்மளுடைய தேச சின்னம் இருக்கணும். அது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பக்கம் அழிஞ்சிருந்தா கூட அந்த காசு செல்லாது. அதே மாதிரிதான் ஒரு மனுஷ வாழ்க்கையில ரெண்டு பக்கம், அந்த ரெண்டு பக்கத்தையும் நீங்க கரெக்டா பிடிக்கணுமா. நம்பர் 1 கடவுளை பிடிக்கிறது, நம்பர் 2 கருணையா இருக்கிறது. இது ரெண்டுமே உங்களுக்கு கரெக்டா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு முக்தி கிடைக்கும், இல்ல எல்லாமே கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. ஓகே, இது ரெண்டுத்துல ஒண்ணு இல்லைன்னா கூட கிடைக்காதா. இப்போ உங்களுக்கு கருணை மட்டும் இருக்கு, ஆனா உங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்ல அப்படின்னா நானுன்ற தன்மை உங்களுக்கு அதிகரிச்சிடும். இப்ப கடவுள் நம்பிக்கை மட்டும் இருக்கு, ஆனா கருணை இல்ல அப்படின்னா கடவுள் வந்து வேடிக்கை தான் பார்ப்பாரு. உனக்கு என்ன பிடிச்ச என்ன பிரயோஜனம், அந்த பிச்சை எடுக்கிறது நான் தான், எனக்கு நீ அதை கூட பண்ணல அப்படின்ற மாதிரி ஆயிடுமா. சோ ரெண்டு பக்கமும் சரியா இருந்தா மட்டும்தான் ஒரு coin எப்படி செல்லுபடி ஆகுமோ அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு ரெண்டு விஷயங்களும், இறைவனையும் பிடிக்கணும், கருணையும் இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை செல்லுபடி ஆகும். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.